அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
என்ன இந்த சிவா இன்னும் ஆளையே காணோம், அப்பவே வரேன்னு சொன்னா. ஆனா எனக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. இன்னைக்கு அந்த பொண்ணு சிவா கிட்ட ப்ரொபோஸ் பண்ணதும் எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு, மனசெல்லாம் ஒரு மாதிரி படபடன்னுது, என்னன்னு தெரியலையே. டக்குன்னு இதுதான் நான் லவ் பண்ற பொண்ணு, இதான் என் ஆளுன்னு சொன்னோடனே என் மனசுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம். ஆனா இந்த மாதிரி சிவா சொன்னதுக்கு நான் அவன் மேல கண்டிப்பா கோவம் தானே பட்டிருக்கணும். ஆனா எனக்கு கோவமே வரல. ஐயோ மகா, உனக்கு என்னடி ஆச்சு? எனக்கே தெரியாம எனக்கு சிவாவை பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஐயோ மகா, இதெல்லாம் சரி வராதடி, நீ இருக்கிற சுச்சுவேஷன்ல இப்போ இதெல்லாம் உனக்கு தேவையா? நம்ம தான் கண்ட்ரோலில் இருக்கணும். நம்ம எதுக்கு இங்கே வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு சைலண்டாக இருக்கணும். தேவையில்லாம இந்த மாதிரிலாம் ஆசைப்படுறது ரொம்ப தப்பு.
அச்சோ, என் குலோப்ஜாம் எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு போலயே. ஐயோ, நான் தான் லேட் பண்ணிட்டேன். எப்படியும் என் மேல கோவமா தான் இருப்பா. நான் வேற தேவையில்லாம என் ஆளு இதுதான் என் லவ் பண்ற பொண்ணுன்னு வேற சொன்னேன். கண்டிப்பா கோவப்படுவா. சரி, ஏதாச்சும் சொல்லி சமாதானப்படுத்துவோம். மகா, ஆ, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கியா என்ன?
வாங்க சார் வாங்க, எப்போ வர சொன்னால் எப்போ வந்திருக்கீங்க? ஆ நீங்களாம் ரொம்ப பெரிய ஆள், உங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும்.
என்ன இவ ஒரு மார்க்கமா பேசிட்டு இருக்கா? ஏ என்ன மகா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்குள்ள இப்படி கோவப்படலாமா?
ஆ ஆமாங்க, உங்களுக்கு வேற நிறைய ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க, எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு மீட் பண்ணிட்டு வர கொஞ்சம் லேட்டாக தானே ஆகும். பரவாயில்லைங்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஏய், என்னடி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? ஆ, நீ நினைக்கிற மாதிரி அப்படி யாரும் ஃபேன்ஸ்லாம் எதுவும் இல்லடி. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ம் ஜாலியாக இருக்கீங்க போல.
ஏய், என்ன மகா சொல்ற? நான் எங்கடி ஜாலியா இருக்கேன்? நான் எப்பவும் போல நார்மலா தாண்டி இருக்கேன்.
அச்சச்சோ, உங்கள் ஃபேஸை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே. நல்லா அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் அப்படியே மின்னுற மாதிரிலாம் அப்படியே மின்னிட்டு இருக்கு.
என்னடி சொல்ற? அப்படிலாம் ஒன்றும் இல்லையேடி, நார்மலா தாண்டி இருக்கேன்.
ஏ அதான் பார்த்தனே, அந்த பொண்ணு வந்து ப்ரப்போஸ் பண்ணும்போது அப்படியே பல்ல இழிச்சிட்டு நின்னது.
அடி பாவி, நான் எங்கடி பல்ல இழிச்சிட்டு நின்னேன்?
ம் அப்படியே நடிக்காதடா, நான் தான் பார்த்தனே.
ஓ, அப்போ உனக்கு இதுதான் ப்ராப்ளமா? நான் கூட உன்னை என் ஆளுன்னு சொன்னதுக்கு தான் கோவப்படுவேன்னு நினைச்சேன். ஆனா என்கிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணதுக்கு தான் உனக்கு இவ்வளோ கோவம் வருதா?
என்னடா திரு திரு நிக்கிற, சரியான பிளே பாயா இருப்ப போலயே. எவ்வளோ பொண்ணுங்க? ஆ எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு பொண்ணுங்க உன் பின்னாடி சுத்தி பார்த்துட்டேன். இதுக்கு முன்னாடி எத்தனை பொண்ணுங்களோ யாருக்கு தெரியும்?
இந்த பாரு மகா, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குடி. அதுக்குன்னு பிளே பாய் லிஸ்ட்ல எல்லாம் என்ன கொண்டு வைக்காதடி, நான் அப்படிலாம் இல்லடி.
ஏ உன் மூஞ்ச பார்த்தா தெரியல நீ எப்படின்னு.
ஏண்டி ஆ நான் என்னடி பண்ணேன் உன்ன?
ம் சரி சரி, நான் யார் விஷயத்துலயும் தலையிடல, உன் இஷ்டம். நீ எத்தனை பொண்ணுங்க கூட சுத்தினாலும் எனக்கு என்ன?
ஆ உனக்கு என்னையா? அதான் உன் மூஞ்சிலே நல்லா காட்டி கொடுக்குதே. ஏ மகா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடி. எனக்கு ஒரே ஒரு பொண்ணை தான் ரொம்ப பிடிக்கும். அவ பின்னாடி தான் இவ்வளோ நாள் வரை நான் சுத்திட்டு இருக்கேன். என் பின்னாடி எத்தனையோ பொண்ணுங்க சுத்தலாம், ஆனா நான் அவ பின்னாடி மட்டும்தான் சுத்துறேன்.
ஹோ, இது வேறயா? யார் அந்த பொண்ணு?
ஆமா, உனக்கு தெரியாது பாரு, அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே கேட்பா. ஆ, அது இப்ப கூட அந்த பொண்ணு முன்னாடி நின்று தான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு அவளை மட்டும்தான் பிடிக்கும். நான் இப்ப வரைக்கும் அவளை மட்டும்தான் லவ் பண்றேன். ஆனா அவளும் என்ன லவ் பண்றாளான்னு தான் தெரியல.
ஆ ஆ சிவா, இப்போ நீ என்ன சொன்ன?
இதுதான்டா கரெக்டான டைம், பேசாம ப்ரப்போஸ் பண்ணிட வேண்டியதுதான். மகா, I love you D.
என்னது லவ் யூவா? டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
மகா, நான் இப்ப வரைக்கும் ஒன்னு மட்டும் தாண்டி நினைச்சிட்டு இருக்கேன்.
சிவா, இந்த மாதிரி லூசுத்தனமா பேசுற வேலை வச்சுக்காத பாத்துக்க.
என்ன இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா, திடீர்னு கோவப்பட்டு கத்துறா. ஏ மகா, கூல் கூல், நான் சும்மா உண்மையை தான் சொன்னேன்.
சிவா, அப்போ இத நினைச்சுதான் நீ என் கூட பழகிட்டு இருக்கியா? எனக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா? சீ, என்ன சிவா நீ இப்படி இருக்க? நீ இப்படி இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏ என்னடி, அது வேற இது வேறடி.
இப்பதானே எனக்கு எல்லாமே தெரிய வருது. நீ இதனால தான் என் கூடவே சுத்திட்டு இருக்க, எனக்கு ஹெல்ப் பண்ற, அப்படிதானே?
ஐயோ என்ன மகா, நீ அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் தெரியாதனமா சொல்லிட்டேன்.
ச்சே, உன்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
ஐயோ ஐயோ கோவப்படாதடி. சரி வா, நம்ம கோச்சிங் அகாடமிக்கு போனால டைம் ஆயிடுச்சு, வா போய் ஃபார்ம் மட்டும் கொடுத்துட்டு வந்துடலாம்.
நான் யார் கூடயும் வரல.
ஏ மகா, சும்மா என் மேல இருக்க கோவத்துல இந்த மாதிரி பண்ணாத மகா. சீக்கிரம் வா, பைக்ல போனா சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம்.
என்னது பைக்லயா? அது உன் கூடவா? நான் சத்தியமா வர மாட்டேன்.
ஏன்டி என் கூட பைக்ல வந்தா லவ் பண்ணிடுவேன்னு பயப்படுறியா?
டேய் பொண்ணு, எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே கழுத்தை நினைச்சு கொன்றும் பாத்துக்க. என்னடா பேசிட்டு இருக்க?
அப்புறம் என்னடி பைக்ல வரலாம்ல?
பைக்லயா? அதெல்லாம் முடியவே முடியாது.
ம் இப்ப புரியுது. அப்ப என் கூட நீ பைக்ல வந்தா ஒருவேளை என்ன லவ் பண்ணிருவியோன்னு பயப்படுற, அப்படிதானே?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு என்ன பத்தி தெரியும். நான் யாரையும் லவ்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீ தேவையில்லாம உன் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத.
ஆ அப்புறம் என்ன, அப்புறம் ஏன் மேடம் பயப்படுறீங்க? பேசாம பைக்லயே வந்துடலாம்ல.
உன் கூடலாம் என்னால வர முடியாது. நான் தனியாவே போய்க்கிறேன்.
ஏ மகா நில்லுடி, நான் உன்னை கூப்பிட்டு போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எனக்கு போக தெரியும், நானே போய்க்கிறேன்.
ஐயோ சிவா, உனக்கு தேவையாடா? பேசாம அவளை கூப்பிட்டு அது பாட்டுக்கு சைலண்டா போயிருக்கலாம். தேவையில்லாத வேலை பண்ணிட்டியடா. இப்ப வேற சரியான கோவத்துல வேற போறாளே, இவளை எப்படி சமாதானப்படுத்துவேன்? அடியே நில்லுடி, நானும் வரேன்.
ஏ மகா, உனக்கு கோச்சிங் சென்டர் போறதுக்கு வழி கூட தெரியுமான்னு தெரியல. வாடி வந்து பைக்ல ஏறு.
எனக்கு எல்லாம் தெரியும், நானே பாத்துக்கிறேன். நீ சும்மா என் பின்னாடி வராத.
அடியே மழை வேற வருதுடி, வாடி.
வந்தா வந்துட்டு போட்டோம், உனக்கு என்னடா?
ஐயோ, சொன்ன பேச்சு ஏதாச்சும் கேக்குதா பாரு, இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கா பாரு. மகா கடைசியில இப்படி பைக்கை உருட்டிட்டே போக வச்சிருவா போலயே, வந்து உட்கார மாட்டா போல.
சிவா சும்மா என் பின்னாடி வர வேலை வச்சுக்காத பாத்துக்க, அவ்வளவுதான்.
ஐயோ ஐயோ, வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம், தேவையா எனக்கு? டேய் மச்சான், அந்த ஃபிகரை பாருடா, அப்படியே செம்மையா இருக்காடா. மச்சி வாடா, போய் பேசி பார்க்கலாம்.
ஐயோ, இவனுங்க என்ன நம்மளையே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கானுங்க. இந்த சிவா வேற காணுமே, நம்ம பின்னாடி தானே வந்துட்டு இருந்தான், எங்க ஆளையே காணோம்.
என்ன பாப்பா, ஏரியாக்கு புதுசா? இதுக்கு முன்னாடி உன்னை பார்த்ததே இல்லையே. ஆளு வேற சும்மா பார்க்க பல பலன்னு இருக்க. என்ன பாப்பா, உன்கிட்ட தானே கேக்குறேன், அப்படியே அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? டேய் மச்சான், பாப்பா அமைதியா இருக்கிறத பார்த்தா பாப்பாக்கு ஓகேன்னு தான் நினைக்கிறேன். என்ன பாப்பா ஓகேயா?
என்ன ஆ இப்போ உங்களுக்கு என்ன? சும்மா எதுக்கு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கீங்க?
பாருடா, பாப்பா அப்படியே துள்ளுது. பார்க்க தான் ஆள் சைலண்டா இருந்த மாதிரி இருக்குது, ஆனா பேச்சு நல்லாவே பேசுதுடா. என்ன பாப்பா தனியா நடந்து வந்துட்டு இருக்க? ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா? நாங்க வேணா துணைக்கு கூட வரட்டுமா? இந்த மாதிரி இடத்துல எல்லாம் தனியா நடந்து போக கூடாது பாப்பா, நாங்க வேணா ஹெல்ப் பண்றோமே.
யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நானே பாத்துக்கிறேன். வழியை விடுங்க முதல்ல.
ஐயோடா, பாப்பா கோவப்படுது போலயே.
ஐயோ, இந்த சிவா வேற எங்க போனான்? இவ்வளவு நேரம் பின்னாடியே வந்துட்டு இருந்தான், இப்போ ஆளையே காணோம். இவனுங்க வேற.
என்ன பாப்பா ஏதோ புலம்பிட்டு இருக்க, பின்னாடியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க? என்ன யாராச்சும் வராங்களான்னு பாக்குறியா? யாரும் வர மாட்டாங்க, வா நம்ம போலாம்.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன், மரியாதை வழியை விடுங்க, இல்லைன்னா நடக்கிறது வேற.
பாரா என்ன நடக்குதுன்னு நாங்க காட்டுறோம். டேய் இல்லடா அவளை.
நல்ல வேளை இவன் வந்துட்டான்.
மச்சான், இவனுங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லடா. கரெக்டா ஹீரோ மாதிரி வந்துருவானுங்க, ஒரு பொண்ணுகிட்ட கூட ஸ்கோர் பண்ண விட மாட்டானுங்க போல. டேய் என்னடா இங்கே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? அவ்வளவுதான் சொல்லிட்டேன். மச்சான் வாடா போயிடலாம். என்ன மச்சான் நீ, இவன் வந்திருக்கான்னு இவனுக்கு பயந்து நம்ம எதுக்குடா போனோம்? டேய் நீ யாரா முதல்ல? உனக்கெல்லாம் வாயால சொன்னா புரியாது, உன்கிட்ட எல்லாம் கைதாண்டா பேசணும். என்ன பாப்பா? என்னது பாப்பாவா? மச்சான் வாடா, எனக்கு என்னமோ இவளோட ஆளாதான் இருப்பான்னு நினைக்கிறேன். என்னடா சொல்ற? ஐயோ ஆமா மச்சான், அவனை பார்த்த உடனே அந்த பொண்ணு பாரு பக்கத்துல போய் நின்னுட்டு பாரு. எனக்கு என்னமோ ஆளாதான் இருப்பான்னு நினைக்கிறேன். வாடா நம்ம போயிடலாம். ஏய் இப்போ மரியாதையா கிளம்புறீங்களா இல்ல இறங்கி வரவா? சாரி பாஸ், சிஸ்டர் உங்க லவ்வரா பாஸ்?
டேய், அது தெரிஞ்சு நீ என்னடா பண்ண போற? Sorry bus. மகா ஒழுங்கா வண்டியில வந்து ஏறு.
ஆ அது ஆ
பைத்தியம் பைத்தியம், வாடி, சும்மா ஏதாச்சும் இது பண்ணிட்டு இருக்காத.
சரி இந்த வரேன்.
இமயமலை என்று தெரிந்த பின்னும் எறும்பின் ஆசையோ அடங்கவில்லை. நீ வருவாயோ இல்லை மறைவாயோ, ஏ ஏ ஏ ஏ ஏ தன்னை தருவாயோ இல்லை கரைவாயோ. உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே. எவ்வளோ எவ்வளோ என்று நெடுநாள் இருந்தேன், இரவும் பகலும் சிந்தித்தேன். இவளை இவளை என்று இதயம் தெளிந்தேன், இளமை இளமை வாதித்தேன். கொள்ளை கொண்ட அந்த நிலா என்னை கொன்று கொன்று தின்றதே. இன்பமான அந்த ஒளி இன்னும் வேண்டும் வேண்டும் என்றதே.
ச்சே, என்ன இந்த மாம்ஸ் எப்போ பார்த்தாலும் எதையோ பறி கொடுத்தவ மாதிரியே உட்காந்துட்டு இருக்கான். போனவ போய் தொலைஞ்சிட்டான்னு அந்தாலும் போய் விட வேண்டியது தானே. சும்மா எப்போ பார்த்தாலும் மூஞ்ச தொங்க போட்டுட்டே உட்காந்துட்டு இருக்கான். ஏ ரியா, அந்த அளவுக்கு இவன் மனசை நீ மாத்தி வச்சிருக்க என்ன? சரி, நம்ம ஏதாச்சும் போய் பேசி பார்க்கலாம், என்னதான் சொல்றான்னு பார்ப்போம்.
ரியா, ரியா நீ வந்துட்டியாடி?
என்ன இவன் ஏதோ கிறுக்கு ஏதோ பிடிச்சிட்டு போல. மாம்ஸ்!
ஐயோ பிரீத்தி, நீ அம்மா, நான் ரியான்னு நினைச்சிட்டேம்மா. ஆ, ரியா தானே எப்பவுமே சுடிதார் போடுவா, அதான் டக்குன்னு சுடிதார் பார்த்தோன்னே ரியா ஞாபகம் வந்துடுச்சுமா.
அடச்சை, இவனுக்கு வர வேலையே இல்லை, எந்நேரமும் ரியா குயான்னுட்டு. என்ன மாம்ஸ் நீங்க இன்னும் நடந்ததே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா என்ன? அத்தை சொன்னாங்க நீங்க சரியா சாப்பிடலன்னு. வாங்க மாம்ஸ், நம்ம சாப்பிட போலாம்.
வேண்டாமா பிரீத்தி.
ஐயோ என்ன மாம்ஸ் நீங்க, நடந்தது நடந்து போச்சு, அதுக்குன்னு எந்நேரமும் இப்படி மூஞ்சி தொங்க போட்டே இருப்பீங்களா?
இல்ல பிரீத்தி, என்னதான் இருந்தாலும் நான் ரியாவை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லியிருக்க கூடாது. கடைசியில நானே ஒரு கோவத்துல அப்படி சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஆனா இப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரீத்தி. நான் அந்த வார்த்தையை ரியாவை பார்த்து சொல்லியிருக்க கூடாது. அவ எவ்வளவுதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அது என்னன்னு கேட்டு விசாரிக்கணுமே தவிர அவனை வீட்டை விட்டு வெளியே போனா சொல்லியிருக்க கூடாது பிரீத்தி.
என்ன இவன் காரியத்தை கெடுத்துருவான் போல. ஒருவேளை இவனே ரியாவை போய் கூப்பிட்டு வந்தாலும் வந்துருவான் போலயே. ஐயோ அப்புறம் எல்லா பிளானும் அப்படியே நாசமா போயிருமே. என்ன மாம்ஸ் நீங்க அதையே நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னை பொறுத்தவரையில நீங்க பண்ணது எதுவும் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் மாம்ஸ். ஏன்னா அத்தையை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்கன்னா அவங்கள நீங்க இதை கூட திட்டலைன்னா என்ன மாம்ஸ்? அதனால நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க மாம்ஸ். நீங்க பண்ணது என்னை பொறுத்தவரையில கரெக்டு தான். என்னதான் இருந்தாலும் ரியா பண்ணது தப்பு தானே மாம்ஸ். ஆனால் ரியா இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அத்தையை பிடிக்காது தான், ஆனால் அதுக்குன்னு அவங்கள சாகடிக்கிற அளவுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுல்ல மாம்ஸ். அடிப்பட்ட வேகத்தில் வேற எங்கேயாவது அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஏதோ நீங்க பண்ண புண்ணியம் அத்தைக்கு எதுவும் ஆகலை மாம்ஸ். அது வரை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். இதுக்கப்புறமும் ரியாக்கா வீட்டில் இருந்தா அத்தைக்கும் பயமாக தானே இருக்கும் மாம்ஸ். அதனால அவங்க வெளியே போனதே நல்லது தான் மாம்ஸ்.
இல்ல பிரீத்தி, ரியா மேலையும் தப்பு இருக்கு, ஆனா என் மேலையும் தப்பு இருக்கு பிரீத்தி.
ஐயோ இவன் வேற பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான். பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். அந்த அளவுக்கு ரியா மேல நீ பைத்தியமா இருக்கியா? அதை எப்படி களைச்சு விடுறேன்னு மட்டும் பாரு. சரி விடுங்க மாம்ஸ், வாங்க சாப்பிட போலாம்.
இல்ல வேண்டாமா பிரீத்தி, நீ வேணா போய் சாப்பிடு.
ஐயோ என்ன மாம்ஸ் நீங்க வாங்க.
பிரீத்தி அதான் வேண்டான்னு சொல்றேன்ல, போமா, நீ வேணா போய் சாப்பிடு.
ஐயோ ஏன் மாம்ஸ் இப்போ கோவப்படுறீங்க?
சாரி பிரீத்தி, கொஞ்சம் என்ன தனியா விட ப்ளீஸ்.
ம் ஓகே மாம்ஸ். என்ன இவன் லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்கான்? ஐயோ இவன் என் கழுத்துல தாலி கட்டுவானான்னு வேற எனக்கு தெரியலையே. இதை நம்பி நிறைய பிளான் வேற போட்டு வச்சிருக்கேன். எல்லாம் முடியும் டோட்டலாக சொதப்பிரும் போலயே.
பிரீத்தி
என்ன இவன் திடீர்னு கூப்பிடுறான்? சரி போய் பேசுவோம். ஆ சொல்லுங்க மாம்ஸ், சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரவா?
வேண்டாம் பிரீத்தி, ஒரு நிமிஷம் இங்க வாயேன். பிரீத்தி, அம்மா உன்கிட்ட ஏதாச்சும் சொன்னாங்களா?
என்ன இவன் ஒருவேளை அந்த கல்யாண விஷயம் பற்றி தான் கேட்குறான்னு நினைக்கேன். மாம்ஸ் நீங்கள் எதை பற்றி சொல்ல வரீங்க?
பிரீத்தி, அது உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியலம்மா. ஏன் தான் அம்மா இப்படி இருக்காங்கன்னு எனக்கு புரியல.
என்னாச்சு மாம்ஸ், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.
பிரீத்தி, உனக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணலான்னு அம்மா சொல்லிட்டு இருக்காங்கம்மா.
ஆ அதுவா மாம்ஸ்?
என்ன பிரீத்தி, அப்போ உனக்கு இது ஏற்கனவே தெரியுமா?
அச்சச்சோ அப்படிலாம் இல்லை மாம்ஸ். இன்னைக்கு காலையில தான் அம்மா எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அத்தை எங்கள் அம்மா கிட்டேயும் பேசியிருப்பாங்க போல. அதான் அம்மா வந்து கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
என்ன பிரீத்தி சொல்ற? உங்க அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்களா? ஐயோ ஐயோ, உனக்கும் எனக்கும் எத்தனை வயசு வித்தியாசம், கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களா?
எனக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல மாம்ஸ். நான் எதுவும் சொல்லலை.
என்ன பிரீத்தி, நீ நீ உன் பாட்டுக்கு சைலண்டா இருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க? உனக்கும் இஷ்டம் இருக்குன்னு தானே நினைப்பாங்க. நீ சொல்ல வேண்டியதானே எனக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு.
நானே உன்னை எப்போ கல்யாணம் பண்ணலான்னு துடியா துடிச்சிட்டு இருக்கேன். என்ன போயிட்டு கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல சொல்றியா?
என்ன பிரீத்தி என்னையே பாத்துட்டு இருக்க?
மாம்ஸ் அது அம்மாவை மீறி என்னால் எதுவுமே பேச முடியல மாம்ஸ். அதான் நான் எதுவுமே சொல்லலை.
ஆனா ஒண்ணு பிரீத்தி, இந்த வீட்டுல யாருக்கும் அறிவுங்கிறதே சுத்தமா கிடையாது. என் அம்மா தான் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா உங்க அம்மா இதுக்கு எப்படிதான் சம்மதிச்சாங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல.
நம்ம என்ன பண்றது மாம்ஸ், பெரியவங்களா பார்த்து முடிவெடுத்திருக்காங்க. இதுல நம்ம என்ன சொல்றது மாம்ஸ்?
என்ன பிரீத்தி லூஸ் மாதிரி நீயும் பேசிட்டு இருக்க? நான் ஆல்ரெடி கல்யாணம் ஆனவன், எனக்கு போயிட்டு திரும்பவும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பேசுறாங்க, நீயும் அதுக்கு மண்டைய மண்டையை ஆட்டிட்டு இருக்க.
ஐயோ மாம்ஸ் நான் அப்படி சொல்லலை. எங்க அம்மாவை மீறி என்னால் எதுவுமே சொல்ல முடியாது மாம்ஸ். அதான் நானும் எதுவுமே சொல்லலை.
பிரீத்தி இதெல்லாம் ரொம்ப தப்புமா. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடு. அதை முதல்ல நீயும் பிடிக்கலன்னு சொல்லிடு, நானும் பிடிக்கலன்னு சொல்லிடுறேன். அப்பனா இவங்க எப்படிதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
மாம்ஸ், அது எங்க அம்மா என்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க மாம்ஸ். என்னால் அவங்கக்கிட்ட சத்தியமா பேச முடியாது.
ஐயோ ஐயோ, உங்க அம்மாக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா பிரீத்தி? ஆ, ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் தெரிஞ்சும் என்ன போய் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க. ஐயோ, என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. உங்க அம்மாக்கு அறிவு இல்ல. ஆ, எங்க வீட்டுல என் அம்மா இருக்கு, எங்க அம்மாக்கும் சுத்தமா அறிவு இல்ல.
மாம்ஸ் விடுங்க மாம்ஸ், பார்த்துக்கலாம்.
என்ன பிரீத்தி, பாத்துக்கலாம்னா பாத்துட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்க இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்படியே விட்டா சரி வராது. நான் பாத்துக்கிறேன். இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பாக்குறேன்.
என்ன இவன் இப்படிலாம் பேசுறான்? ஒருவேளை கல்யாணத்துல ஏதாச்சும் ப்ராப்ளம் பண்ணிடுவானோ? ஐயோ, இவனை எப்படி சம்மதிக்க வைக்க போறேனே தெரியலையே.
பிரீத்தி, ரியா மேல எனக்கு கோவம் இருக்குதான். ஆனா அதுக்குன்னு நான் ரியாவை இன்னும் வெறுக்கல. என்னதான் இருந்தாலும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ரியா மட்டும்தான் என்னோட பொண்டாட்டி.
அச்சோ, இவன் என்ன தலையில பெரிய இடியா தூக்கி போட்டுட்டான். ரியா தான் பொண்டாட்டியாம்ல. இத முதல்ல உடைக்கணும். ஆ சரி மாம்ஸ், எனக்கு புரியுது. ஆனா அத்தை.
நீ விடு பிரீத்தி, நான் பாத்துக்கிறேன். எங்க அம்மாக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணுமோ அப்படி நான் சொல்லிக்கிறேன். இந்த பாரு பிரீத்தி, நீ நல்லா படிச்ச பொண்ணு. உனக்கு ஏத்தாப்புல ஒரு படிச்ச மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. சும்மா அம்மா சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிட்டு கடைசியில கஷ்டப்படாத. யோசிச்சு முடிவெடு.
டே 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 நான் நல்லா யோசிச்சு தாண்டா முடிவெடுத்திருக்கேன். நான் உன்னை மட்டும் தாண்டா கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்ன பிரீத்தி, நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரிஞ்சுதா இல்லையா?
ஆ புரியுது மாம்ஸ்.
புரிஞ்சா சரி. சரி நீ போமா பிரீத்தி.
ம் சரி மாம்ஸ். ஐயோ, இவனை எப்படி என் வழிக்கு கொண்டு வர்றதுனே தெரியலையே. தலையே அப்படி பிச்சுக்கலாம் போல இருக்கு.
என்னம்மா பிரீத்தி, ஏதோ கிருஷ்ணன் கிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது, என்ன சொன்னா?
ஐயோ அத்தை, அதை ஏன் அத்தை கேக்குறீங்க? கிருஷ்ண மாமா என்ன கல்யாணம் பண்ணிப்பாங்கங்கிற நம்பிக்கையே எனக்கு போச்சு.
என்னம்மா சொல்ற பிரீத்தி?
ஆமா அத்தை, கிருஷ்ண மாமா ரொம்ப கோவமா இருக்காங்க. அவங்க கண்டிப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டாங்க. அவங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ரியா தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் திட்டுறாங்க அத்தை.
இது நல்ல கதையா உள்ள இருக்கு. என்னது என்னது, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அது கொலகாரி தான் இவனுக்கு பொண்டாட்டியா? அப்ப இவனுக்கு அம்மா காரி முக்கியம் இல்ல என்ன?
ஆமா அத்தை, மாம்ஸ் இப்பவும் ரியாவே தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும், எப்படி என் அம்மா கிட்ட பேசணும்னு எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
பிரீத்தி, நீ ஒன்னும் பயப்படாதம்மா. அவன் என்னதான் என்கிட்ட பேசினாலும் அந்த கல்யாணம் நடக்கிறது நடக்கிறது தான்.
அத்தை, நான் உங்களை நம்பி தான் அத்தை இருக்கேன்.
நீ கவலைப்படாதம்மா பிரீத்தி, எல்லாம் அந்த அத்தை பாத்துக்கிறேன். அவனுக்கு எவ்வளவு திமிரு எவ்வளவு கொழுப்பு இருந்தா அவன் என்னமோ ரியா ரியான்னு சுத்திட்டு இருப்பான். ஆ? பெத்த அம்மாவை கொலை பண்ண துணிஞ்ச அந்த கொலகாரியை அவன் இன்னமும் நினைச்சிட்டு இருக்கான் என்ன? ஆ? வீட்டை விட்டு அவளை எப்படி துரத்தி விட்டானோ அதே மாதிரி அவன் மனசுல இருந்தும் அவளை தூக்கி எறிய வைக்கணும் பிரீத்தி. அதை நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லை அத்தை.
இல்லம்மா பிரீத்தி, நீ தைரியமா இரு. இந்த அத்தைக்கு என்ன பண்ணணும்னு நல்லாவே தெரியும்.
ம் சரிங்க அத்தை, பார்த்து எதுனாலும் யோசிச்சு பண்ணுங்க.
சரிம்மா பிரீத்தி, நீ எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத, எல்லாம் அத்தை பாத்துக்கிறேன். அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம்.
ம் ஓகே அத்தை. ஆமா, இவளுக்கு வேற வேலையே இல்லை. நல்லா வீர வசனம்லாம் நல்லா பேசுவா, ஆனா செயல்ல ஒன்றும் இருக்காது. ஏதாச்சும் நம்மளே பண்ணிக்கிட்டாதான் உண்டு. இந்த அத்தைக்காரியை நம்பிட்டு இருந்தா விளங்காது. நம்மளும் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். டே கிருஷ்ணா, இந்த ஜென்மத்துல உனக்கு நான் மட்டும்தான்டா பொண்டாட்டி. ரியா ரியான்னு சொல்லிட்டு இருக்க உன் வாயால பிரீத்தி பிரீத்தின்னு சொல்ல வைப்பேன்டா. உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணும். அதை பார்த்து ரியா அப்படியே வயிறறிஞ்சு சாகணும். ஏ ரியா, நீ கூடிய சீக்கிரத்துல வயிறெறிஞ்சு சாக போறடி. அதை என் கண்ணால நான் பாப்பேன்டி.
உசுரே உசுரே நான் தானே முழுசா உடைஞ்சு போனேனே. அழவே தெரியாதன பொழுதும் விழி நேரில நினைஞ்ச வெறகா கிடக்க. திமிரும் புலிவாலையும் புடிக்கும் ஒரு ஆம்பளை புலம்பும் புழுவாயிருக்க. சிலந்தி கூடா செதஞ்ச வீடா இடி வாங்கி துடிச்சேன்னு ஒலியோட நான்.
என்ன வீட்ல யாருமே இல்ல, எல்லாரும் பின்னாடி இருக்காங்களோ? சரி கூப்பிட்டு பாப்போம். அண்ணி, ரியாண்ணி. யாருக்கு யாரடி அண்ணி? ஆ, அதான் உன் அண்ணன்காரன் வீட்டை விட்டு துரத்தி விட்டானே, அப்புறமா என்னடி அண்ணி நொண்ணிட்டு இங்க வந்து நிக்கிற? அத்தை ப்ளீஸ் கோவப்படாதீங்க, நான் ரியாண்ணிய பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். அடே எப்பா, என்ன உன் அம்மாக்காரி அங்க என்ன நடக்குது பார்த்துட்டு வர உன்னை அனுப்பிச்சு விட்டாலோ? உங்க சங்காத்தமே வேண்டாம், மரியாதை வீட்டை விட்டு வெளியே போயிரு பாத்துக்க. ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? யாரும் என்ன அனுப்பிலாம் விடல, நான் தான் ரியானிய பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். எம்மா தாயே, உங்க குடும்பத்தோட உறவும் வேண்டாம் ஒட்டு வேண்டான்னு தான் நாங்க அந்த கிளம்பி வந்துட்டோம். நீ ஒண்ணும் பேசி கிளிக்காண்டா, மரியாதை வீட்டை விட்டு வெளியே போயிரு பாத்துக்க. பாட்டி, ஏம்மா ராணி, ஏமா இப்படி கத்திட்டு இருக்கா? பாவம் அந்த பிள்ளை ரியாட்ட பேசணும்னு தானே வந்திருக்கு. பாருங்க தே, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க எந்த விஷயத்துல தலையிடாதீங்க. தயவு செய்து நீங்க ஒரு ஸ்டெப் தள்ளியே நில்லுங்க. சும்மா என் பிள்ளை வாழ்க்கை விஷயத்துல வந்து தலையிடாதீங்க. என்னம்மா ராணி நீ இப்படி சொல்றா? மரகத மேல இருக்க கோவத்துல இந்த பிள்ளை ஏமா திட்டுறா? அத்தை அது எப்படி? ஆ, ஆடு பகை குட்டி உறவா? அந்த உறவே தேவையில்ல. இந்த பார்மா கீர்த்தி, பொறுமையா சொல்றேன், மரியாதை வெளியே போயிரு. இதுக்கப்புறம் இங்க வராத, உங்க வீட்டுல இருந்து யாரும் வர வேண்டாம். என்ன அத்தை ப்ளீஸ் இப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தை. ஐயோ நீங்க பேசவே வேண்டாம், மரியாதை கிளம்பு.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
டேய் உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
அம்மா நீ ரொம்ப தப்பு பண்றமா. கீர்த்தி ரியாக்காவை தானே பார்க்க வந்திருக்கா, அதுக்குள்ள நீ ஏம்மா இப்படி சண்டைக்கு நிக்கிற?
இந்த பாருடா, அந்த வீட்ல இருந்து யாருமே என் வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாது.
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? நீங்க இப்படி எல்லாம் பேசவே மாட்டீங்களே, ஏமா இப்படி எல்லாம் பண்றீங்க? கிருஷ்ண மாமா மேல இருக்க கோவத்துல ஏமா கீர்த்தி ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஆமா அத்தை, அண்ணன் ஏதோ கோவத்துல ஏதோ பேசிட்டான். அதே மாதிரி அம்மா பண்ண தப்புக்கு நான் என்னத்த பண்ணுவேன்? என்னது கோவத்துல பேசினானா? ஆ, கோவத்துல பேசின வார்த்தையா? ஆ, என்னென்ன வார்த்தைல பேசினான் தெரியுமா? ஐயோ அத்தை, அதுக்கு நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் கோவப்படாதீங்க. ஆமா, உங்க மன்னிப்பு யாருக்கு வேணும், நீங்களே வச்சுக்கிறீங்க. ஏம்மா ராணி, சொன்னா கேளுமா கொஞ்சம். பாவம் அந்த பிள்ளை ரியாவதனமா பார்க்கணும்னு வந்திருக்கு. அத்தை நீங்க வாயை மூடுங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். தேவையில்லாம உங்களை திட்டக்கூடாதுன்னு பாக்கேன். இப்ப இவ்ளோ பிரச்சனை ஆனதுக்கு காரணமே நீங்க தான்.
அம்மா பாட்டி ஏமா இப்படி எல்லாம் சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதானே அப்படி பண்ணாங்க. அதுக்கு நீ ஏமா இப்படி பேசுறீங்க?
நான் பண்ணது தப்புதான், தப்புதாம்மா, என்ன மன்னிச்சிருமா.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி அழுகாதீங்க.
இல்லையா, நான் பண்ணது தப்புதான்யா. அதான் இப்போ பிள்ளைங்க ரெண்டும் பிரிஞ்சு கிடக்கு. நான் அன்னைக்கே கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்குமா? எல்லாம் ஏன் தப்புதான்யா.
பாட்டி
ஐயோ என்ன அத்தை இப்படி கோவப்படுறாங்க? தெரியாத்தனமா வந்துட்டனும், தேவையில்லாம பாட்டி வேற ரொம்ப திட்டிட்டாங்க.
என்னம்மா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? பாட்டி பாவம் பாருங்க.
ஏண்டா அப்ப நான் பாவம் இல்லையா? என் பொண்ணு வாழ்க்கை இப்படி அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கேன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுடா. என்ன பார்த்தா உங்களுக்கு யாருக்கும் பாவமா தெரியல? இந்த பாருடி, நான் சொல்லிட்டேன், இப்ப வெளிய போறியா இல்லையா?
ஐயோ அம்மா, அவங்க வீட்டுல பண்ண தப்புக்கு அவ என்னம்மா பண்ணுவா? அவளை ஏமா திட்டுறீங்க?
டேய் இந்த பாருடா, உன் அக்கா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நானே கஷ்டத்துல இருக்கேன், நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? ஐயோ சாரி அத்தை, என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வேண்டாம், நானே போயிடுறேன்.
ஏ கீர்த்தி, இரு, நீ ரியாக்காவை தானே பார்த்து பேசணும்னு வந்த, இரு நான் அக்காவை கூப்பிடுறேன்.
இந்த பாருடா, நீ ஒண்ணு ரியாவெல்லாம் ஒண்ணு கூப்பிட வேண்டாம். என் பொண்ணு இங்க வந்து தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கா, அதையும் கெடுத்து விட்டுறாத, தயவு செய்து போயிரு. என்ன இது, அத்தை சரியான கோவத்துல இருக்காங்க. ஐயோ எல்லாரும் எவ்வளவு பாசமா இருந்தாங்க, இப்ப என்ன எல்லாரும் இப்படி அடிச்சுக்கிறாங்க. கீர்த்தி, அண்ணி, ஏம்மா ரியா, நீ உள்ள போ, இவகிட்ட எல்லாம் ஒண்ணு நீ பேச வேண்டாம். ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க? அவ என்னம்மா பண்ணுவா? இந்த பாரு ரியா, அந்த குடும்பத்துல இருந்து யாருமே இந்த வீட்டுக்கு வர வேண்டாம், யாரையும் எனக்கு பார்க்கவும் பிடிக்கல. சொன்னா புரிஞ்சுக்கோங்கம்மா, மத்தவங்க எல்லாம் தப்பு பண்ணதுக்கு கீர்த்தி என்னம்மா பண்ணுவா? அவ நல்ல பொண்ணுமா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. என்னமோ பண்ணு, நான் சொன்னா என்ன கேட்கவா போறேன்? கீர்த்தி நீ வா. ஐயோ ஐயோ, நல்லா பாத்து பண்ணு, இவ குடும்பத்துல போய் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் பாரு.
கீர்த்தி நீங்க பேசிட்டு இருங்க, நான் அப்புறமா வரேன்.
ம் சரிடா அஜித். அண்ணி எப்படி இருக்கீங்க? ம் ஏதோ இருக்கு கீர்த்தி. சாரி அண்ணி, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை அண்ணி. எங்க வீட்ல உள்ளவங்க பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அண்ணி. என்ன கீர்த்தி, அவங்க பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? ஆனா சத்தியமா நான் அந்த மாதிரிலாம் உங்க அம்மாவை கொல்ல பார்க்கணும்னு நான் நினைக்கவே இல்லை கீர்த்தி. விடுங்க நீ, எனக்கு தெரியும் உங்களை பத்தி.
சரி, கிருஷ்ணா எப்படி இருக்கான்?
ஏதோ இருக்கா நீ, ஒழுங்கா சாப்பிடவும் மாட்டேங்கிறான், அழுதுட்டே தான் இருக்கான், வேலைக்கும் போகல.
என்ன கீர்த்தி சொல்ற, உண்மையாவே வா?
ஆ ஆமா நீ, அண்ணன் ஒரே ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கான்.
ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆனா அவன் தான் என்ன நம்பவே இல்லையே.
ஆமா நீ, அண்ணன் ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு சுத்தமா புரியல.
சரி விடு கீர்த்தி, நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் அதை பத்தியே பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
அண்ணி நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
ம் சரி கீர்த்தி, ஏதோ நடக்கிறது நடக்கட்டும்.
கூடிய சீக்கிரமே அண்ணனே வந்து உங்களை கூப்பிட்டு போயிடுவான் நீ. அவன் பண்ண தப்ப அவன் கண்டிப்பா ரியலைஸ் பண்ணுவான் நீ.
ம் சரி கீர்த்தி, பார்க்கலாம்.
சரிங்க நீ, நான் போயிட்டு வரேன், நீங்க தைரியமா இருங்க.
ம் ஓகே கீர்த்தி, கிருஷ்ணாவை கொஞ்சம் பார்த்துக்க.
ஆ சரிங்க நீ.
கீர்த்தி, அம்மா ஏதோ கோவத்துல பேசிட்டாங்க, சாரிடி, எதுவும் மனசுல வச்சுக்காத.
இல்லடா அஜித், நான் எதுவும் நினைக்கல. ஆனா அத்தை இவ்வளவு கோவமா இருக்காங்க, இவங்க கோவம் எப்பதான் குறையும்னு தெரியலையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஏ பயப்படாத கீர்த்தி, எல்லாம் போக போக சரியாயிரும்.
இல்லடா, எனக்கு என்னமோ ரெண்டு ஃபேமிலிக்கும் நடுவுல ரொம்ப சண்டை வந்துரும்னு தோணிட்டே இருக்குடா. அத்தையும் ரொம்ப கோவமா இருக்காங்க, எங்க அம்மா என்னடான்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கடா, லூசுத்தனமாவே பேசிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா அண்ணாக்கு வேற என்ன ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வேற பேசுறாங்க, அது வேற எனக்கு பயமா இருக்கு.
என்ன கீர்த்தி சொல்ற?
ஐயோ ஆமா அஜித், அம்மா வேற என்ன ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசுறாங்க. எனக்கு என்னமோ அந்த பிரீத்தியை தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு தோணுது, ஆனா இன்னும் அதை தெளிவா சொல்லல.
ஐயோ, இதெல்லாம் ஒரு சின்ன ப்ராப்ளம், இதுக்குள்ள அடுத்த கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு போயிட்டாங்களா?
ஐயோ ஆமா அஜித், எங்க அம்மாக்கு ஆரம்பத்துல இருந்தே ரியானிய பிடிக்கல, அதான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அண்ணாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ரியானிய நினைச்சாலும் ரொம்ப கஷ்டமா தான்டா இருக்கு. அதான் நான் அன்னிக்கிட்ட எதுவுமே சொல்லல, தெரிஞ்சதுன்னா அவங்க கண்டிப்பா கஷ்டப்படுவாங்கடா. ஆரம்பத்துல ரியானிக்கு கிருஷ்ணாண்ணாவை சுத்தமா பிடிக்காது, ஆனா இப்போ ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு மனசார விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு பிரிவு வரணுமா அப்படிங்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கீர்த்தி, முடிஞ்ச வரை அவங்க ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து வைக்க பார்க்கலாம்டி, நீ அதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத.
ம் ஆமாடா, என்னால முடிஞ்சதை நான் பண்றேன், உன்னால முடிஞ்சதை உங்க வீட்ல பேசி நீ ஏதாவது பண்ண முடியுதான்னு பாருடா.
ம் சரி கீர்த்தி.